1 பேதுரு 1:7 வாசிங்க.
அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு JESUS CHRIST வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
அப்ப நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருப்பீர்களே ஆனால் வேதம் சொல்கிறது உங்களுக்கு சோதனை உண்டு. அதிலும் குறிப்பாக உங்களுடைய விசுவாச பரீட்சை இருக்கும். எங்க நீங்க கடைசி வரைக்கும் தேவனுக்குள்ள நிலைநிற்பீர்களா என்று நிச்சயமாக உங்களுடைய விசுவாசம் சோதிக்கப்படும். இப்ப அங்கதான் எல்லாரும் விழுறது. அந்த விசுவாச பரீட்சையில தான் நிறைய விசுவாசிகள் விழுந்துட்டாங்க. அப்ப விழும்போது என்ன சொல்றாங்க, எனக்கு ஏன் இந்த கஷ்டம்? இனிமேல சுவிசேஷத்தை கேட்கக்கூடியவங்க புரிஞ்சுக்கிடணும், உங்களுக்கு இனிமேலே சோதனை உண்டு. அது பல விதத்துல வரும். ஆனா அந்த இடங்கள்ல எல்லாம் நீங்க என்ன செய்யணும், தேவனையே நம்பி பிழைத்தால் மட்டும்தான் அந்த விசுவாச பரீட்சையில் நீங்க ஜெயமுள்ளவர்களாகவே இருக்க முடியும். யோபுடைய வாழ்க்கையை பாருங்க. அவருடைய வாழ்க்கையில அவ்வளவு ஒரு சோதனை. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச காரியம். பெத்த பிள்ளைகளை பலி கொடுக்கிறார், இறந்து போறாங்க. பெரிய கிழக்கத்திய சீமான் என்று சொல்லக்கூடியதான பெரிய ஒரு செல்வாக்கு எப்படி கிடைச்சி, தனக்கு இருக்கக்கூடியதான செல்வங்கள் நிமித்தம் மிருக ஜீவராசிகள் முதல் ஒரே நாள்ல எல்லாம் போயிடுச்சு. அந்த சோதனை தாங்க சகிக்க முடியாது இருக்கும்போது சரீரத்துல தோல் வியாதிகள் வருது, வேற கஷ்டங்கள் வருது. தனக்கு துணையாக தேவன் கொடுத்ததான அந்த துணைவியாரே தேவனை தூசிக்கும்படியாக தூண்டக்கூடிய மனுஷியா இருக்கிறார். தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள் தனக்கு ஆறுதல் சொல்லுவார்கள் என்று பார்த்தார்கள். அவர்களையே தன்னை இன்னும் அதிகமாக காயப்படுத்தும் போதும் கூட அவர் என்ன செய்கிறார், தேவன் மீது விசுவாசம் உள்ளவராக. நல்லா பிடிச்ச ஒரு சென்டென்ஸ், அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். இந்த உலகத்துல எல்லாரும் என்னை பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாருமே நினைப்பாங்க, ஏய் அவன் வாழ்க்கையில அடிக்க மேல அடி இருக்கு, ஆண்டவர் கைவிட்டுட்டாரு, அவன் தப்பு உள்ளவன், அவன் அந்தரங்க பாவின். ஆனா உண்மையிலேயே தேவனுக்கு பிரியமா இருக்கக்கூடிய மனுஷன் அந்த காரியங்கள் இருக்காது. அப்ப அவன் என்ன சொல்றான் தெரியுமா, அவர் என்னை கொன்று போட்ட இந்த உலக வாழ்க்கை முடிந்தாலும் கூட அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன், அதிக நிச்சயமா எனக்கு இனி ஒரு வாழ்க்கை உண்டு, பரலோக ராஜ்யத்தில் கொண்டு போய் சேர்ப்பார் என்ற விசுவாசம் அவருக்குள்ள இருக்கு. யோபுவின் சரித்திரம் 19 அதிகாரம் 25-27 வரையில வசனங்களை வாசிங்க.
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும்,
அதான் முக்கியம். நீங்க எப்பொழுதுமே சோதனையில நெருக்கங்கள் இருக்கும்போது உங்களை தேடி ஒரு கிலோ ஆரஞ்சு பழமோ ஒரு கிலோ ஆப்பிள் பழமோ கொண்டு ரொம்ப அக்கறை போல வரக்கூடியவங்கள்ட்ட ரொம்ப ஞானமா இருக்கணும். கொஞ்சம் அவங்க பேசுறது உங்களுக்கு ஒத்து வரலன்னா உடனே சொல்லணும், சரி நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிடணும். அந்த நேரம் ஜெயம் பெறதுக்கு என்ன செய்யணும், விசுவாசம் இருக்கணும் தேவனிடத்துல. ஏதேனும் ஒரு காரணத்தை நான் சோதிக்கப்படுகிறேன், நிச்சயமாக எனக்கு இந்த உலகத்துல ஒருவேளை பதில் கிடைக்காவிட்டாலும் பரலோக ராஜ்யம் எனக்கு உண்டு, நான் அவரை முகமுகமாய் தரிசிப்பேன். எவ்வளவு ஒரு நம்பிக்கைக்குரியதான ஒரு வார்த்தை, எவ்வளவு ஒரு விசுவாச அறிக்கை, எவ்வளவு ஒரு சாட்சியின் ஜீவியம். துன்ப நெருக்க உபத்திரவ நேரத்தில், அதான் முக்கியம். மற்ற நேரத்துல சொல்லலாம், துன்ப நெருக்க உபத்திரவ நேரத்துல வாசிங்கள்.
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன்.
பாருங்க, உயிர்த்தெழுதலை குறித்த சாட்சியை முதன் முதல்ல அறிவித்த தேவ மனுஷன்.
உயிர்த்தெழுதல் உண்டு உண்டு என்பதை யதார்த்தமாய் அறிவித்த தேவ மனுஷன்.
இந்த என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு
ஒருவேளை சரீரம் உருவிழந்து போயிட்டாலும் கூட
நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளிந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது.
பாருங்க, ஒரு வாஞ்சி இருக்கு. ஆனா எல்லாம் நான் பார்க்கும்போது எல்லாமே நேர் மாறி இருக்கு. இருந்தாலும் அந்த விசுவாசத்தை கைவிடலை. அதான் முக்கியம்.